Hi friends, welcome back. This is your Arul. மாட்டினா மட்டனு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் அங்கே மேய்து பார்த்தீங்களா, அதான் அறுத்து வைக்க போகிறோம். சரி வாங்க. என்னடா நம்ம வெண்பா மாஸ்டர் பிளான் பண்ணுறாள்? ஆமாங்க, நம்ம வெண்பா குட்டி க்யூட்டான ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லியோட ஒரு வளையல். அந்த ஒரு வளையல் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் இருக்குது. அந்த வீட்டில் இருக்கிற வளையலை வச்சு எப்படியாவது நம்ம மல்லியம்மா கிட்ட போகணும், என்ன பண்ணலான்னு அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்புறம் அந்த குட்டி மூலிக்குள்ள சின்ன ஐடியா ஒன்று வந்திருக்கு. என்னென்னு கேட்குறீங்க? இந்த வளையலை நேராக அப்பா கிட்ட கொண்டு போயிட்டு, மல்லி அம்மாவுக்கு பிடிச்ச வளையல் இதுதான், அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், இதை கொண்டு போய் கொடுத்தா அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஏதாவது மனசை மாற்றி அவரை கூப்பிட்டு போயிடும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, விஜய் ஆல்ரெடி ஒரு கேரக்டரே வேறு. ஆனால் நம்ம வெண்பா குட்டிக்கு தெரியல. அதான் சொல்லுவாங்களேங்க, என்னது அப்போ 10 அடி பாஞ்சா புள்ள 16 அடி பாயின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கணக்கில் இது பிளான் பண்ணுது. பட் வெண்பா குட்டிக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஒர்த்து இல்லை, ஹைட்டு கம்மி இல்லை, அதனால் 16 அடிலாம் தாண்ட முடியாது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நேராக விஜய் கிட்ட போயிட்டு, பா இதான் மல்லியம்மா வளையல், இதை கொண்டு போய் கொடுத்துருவோம் வாப்பான்னு சொல்ல, அவர் எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுமா, அட்ரஸ் எல்லாம் தெரியாது, இப்போ எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ல, உடனே இவ சொல்கிறாங்க வெண்பா குட்டி, அப்படியா நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணால் அட்ரஸ் சொல்லுவாங்கல்ல, போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே இவர் சொல்கிறாரு, அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ண வேணாமா, பண்ணாலும் எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல, நீங்கள் பண்ணுங்க எடுப்பாங்கன்னு சொல்ல, இவர் அப்படியே தயக்கத்தில் அடுத்து என்ன சொல்லலாம், அவங்க போனவங்க போனவங்களாவே இருக்கட்டுமா, அவங்களதெல்லாம் வேணாம், எதுக்கு நம்ம வீணாக பேசணும், வீணாக பண்ணணும், விட்டுருமா அப்படின்னு சொல்ல, உடனே வெண்பா குட்டி யோசிக்கிறாங்க, இது சரிப்பட்டு வராது, அடுத்து ஏதாவது பிளான் பண்ணுவோம், என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது தான் இன்னொரு ஐடியா வருது. அவங்க என்ன நல்லா தானே பார்த்துக்கிட்டாங்க, குண்டு பாட்டியும் ரஞ்சிதா சித்தியும் சொல்கிறாங்க, அவங்க வந்து நடிக்க வந்தாங்க காசுக்காக அம்மாவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்கிட்ட அம்மாவா தான் நடந்துக்கிட்டாங்க, நல்லா தானே பார்த்துக்கிட்டாங்க, அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்லாமல் போனாங்க, அதை மட்டுமாவது அவங்கக்கிட்ட கேட்கணும், என்கிட்ட ஏம்மா சொல்லாமல் போனோன்னு நான் கேட்கணும், அதுக்காவது ஃபோன் பண்ணி கொடுங்கன்னு கேட்க, இல்லைம்மா வேணாம்மா அப்படின்னு சொல்ல, இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணி கொடுங்க, இல்லை நான் கூப்பிட்டு போங்கன்னு அடம் பிடிக்க, உடனே அவர் சொல்கிறாரு, வேணாம்மா, வீணா நம்மளை விட்டு போனவங்களை தேடி போய் வீணா நம்ம மனசை நம்மளே காயப்படுத்திக்க கூடாது, விட்டு தேவையில்லைன்னு சொல்ல, இதை கேட்டு எங்கள் நைனா ஒரு பக்கம் காண்டாவ, இதுக்கப்புறம் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் முழிக்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட அரவிந்த் மல்லி அவங்க ஒரு பக்கம் ஜாலியாக டூர் போயிட்டுருக்காங்க. என்னடா கேட்குறீங்களா? ஆமாங்க, டீ கடை, ரோஸு, பீச்சு கீச்சுன்னு போயிட்டு ஜாலியாக இருக்காங்க. சரி, அந்த டாபிக்குள்ளே போவேணாம், ஏன்னா இதெல்லாம் நாகோட கற்பனை, ஏன்னா இப்படிலாம் போயிடுவாங்களோ அப்படின்னு திக்குன்னு கண் முழிச்சு முழிக்கிறாங்க. பார்த்தா அவங்க டூர் போகலைங்க, இவங்க தான் கனவுல டூர் போயிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் போட்டோம். இன்னொரு பக்கம் என்ன எனக்கு நம்ம ரஞ்சிதா கையில் கிடக்கிற சாமான்லாம் இந்த செவுத்துல பலார் பலார்னு வைக்கிறா. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவன் நிஷா வந்து நம்மளோட விஜய்க்கு டைம் கொடுத்துட்டு போயிட்டா, என்ன கட்டிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இதனால் வர்ற போகிறவெல்லாம் பங்குக்கு வந்தால் நான் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு இவ புலம்புல கேட்க முடியாது, கத்தி கதறி கூப்பாடு போடுறா. அங்கே வந்த குண்டு பாட்டி இதையும் உடச்சிடாதடி, ஏற்கனவே 10 ஃப்ளவர் பாட்டை உடச்சிட்டேன், நிறையாத்த உடச்சிட்டேன், வாங்கி வாங்கி வைக்க என்கிட்ட காசு இல்லை, ஓகேவா, அதனால் அமைதியாக வச்சிருன்னு சொல்ல, உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்ல, இப்படி தாங்க ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ மறக்காமல் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.